உங்களுக்கு bank ல வாங்கின பணத்தை மட்டும் கட்டினா போதும், இன்ட்ரெஸ்ட் எதுவும் வேணாம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அது போலத்தான் ஒரு அருமையான திட்டம் இருக்கு. இந்த திட்டத்தின் பேர் வந்து லக்பதி திதி யோஜனா. அதாவது மத்திய அரசாங்கத்தால் வழங்கப்படும் இந்த திட்டத்தில் மகளிர் சுய உதவிக்குழுக்கு, அதாவது தனிப்பட்ட ஒருவருக்கு 5 லட்ச ரூபா வரைக்கும் மேக்சிமம் கொடுக்குறாங்க. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்கள் அருகில் இருக்கும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள், அதாவது இந்தியன் வங்கி, ஸ்டேட் bank இந்த மாதிரிலாம் இருக்கு, அங்க ஃபார்ம்ஸ் கொடுக்குறாங்க. அங்க நீங்க அந்த ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி நீங்க சப்மிட் பண்ணா போதும். 15 நாளுக்குள்ளார உங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் உங்க அக்கௌண்ட்ல credit ஆகும். இதற்கு என்ன எலிஜிபிலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து உங்களுடைய ஆண்டு வருமானம் 3 லட்ச ரூபாய்க்குள்ளார இருக்கணும். அது போக உங்கள்கிட்ட வந்து இன்கம் சர்டிபிகேட் இருக்கணும், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அப்புறம் பேன் கார்டு, இதை நீங்க சப்மிட் பண்ணணும். பண்ணினீங்கன்னா உங்களுக்கு 5 லட்ச ரூபா வரைக்கும் வட்டி இல்லா கடன் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது கண்டிப்பா யாருக்கா ஒருத்தருக்கு யூஸ் ஆகும். Thank you.